ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா சைபர் இருபது. நம்ம கொடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தாறு, ஆறு இருபத்தஞ்சுன்னு கொடுத்துட்டோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பவரில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து பிசி நம்பர் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நேற்று ப நம்மளுக்கு பாஸ் ஆன ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு மட்டும் தான் பாஸு. அடுத்தது வந்து நம்ம நண்பர்கள் கொடுத்த நம்ம கெஸ்ஸிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுக்க கொஞ்சம் முடியல. ஏன்னா கேட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் தான் நேற்று பாஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம நாளைக்குள்ள வீடியோவில் நம்ம யார் யார் கொடுத்தாங்க, என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடைக்கல டைம் கிடைக்கல அதனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நம்ம போட முடியல. அதனால் யாரும் கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு நம்ம யார் யார் கொடுத்தாங்க என்னென்னு சொல்லிட்டு நம்ம அது தனியாக ஒரு வீடியோ நம்ம கண்டிப்பாக சொல்லிடுவோம். அதில் வந்து நிறைய பேர் கொடுத்துருக்காங்க ஆல் போர்டு நம்பரு, சில பேர் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லா நம்பரையும் நம்ம கண்டிப்பாக நாளைக்கு நம்ம சொல்லிடுவோம் நாளைக்குள்ள வீடியோவில். இன்றைக்கி நம்மளுக்கு டைம் கிடைக்காதனால நம்ம வந்து கொஞ்சம் போட முடியல. வீடியோ கொஞ்சம் லேட்டு தான், ரொம்ப லேட்டு. அதுக்காண்டி தான் நம்ம சொல்ல வரோம். நம்மளுக்கு பாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ் தான் நம்மளுக்கு போகுது. ஆறு இருபது ஆறு இருபத்தஞ்சி மூணு இருபத்தஞ்சின்னு கொடுத்துருக்கோம். இருபதுன்னு கொடுத்துருந்தா கூட நமக்கு பாஸ் ஆகிருந்துருக்கும். இருபத்தஞ்சுன்னு அடிச்சிருந்தா கூட நமக்கு பாஸ் ஆகிருந்துருக்கும். இதுலேயே நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு நாலே நம்பரில் கொடுக்கறனால தான் வந்து நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுது. ஆனால் நம்ம வந்து ரெகுலராக இதே மாதிரி நாலே நம்பர் தான் கொடுப்போம். அதிகமான நம்பர் கொடுக்கணும்னு நம்ம நினச்சா கொடுப்போம். கொடுத்தா நம்மளுக்கு கண்டிப்பாக பாஸ் ஆகும். நம்ம வேணாம் இந்த நாலு நம்பருக்குள்ளே கண்டிப்பாக நம்ம போட்டு நூறுரூவாக்குள்ளே நஷ்டம் ஆனாலும் இல்லை வந்தாலும் சரி கண்டிப்பாக நம்ம பிசி கண்டிப்பாக எடுப்போம். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து கரெக்டாக எடுப்போம். கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்தோம். ஆனால் ஏப்ரல் மாதத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது, கைவிட்டு தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து ஏப்ரல் மாதத்துக்கு கண்டிப்பாக வின்னிங் எடுப்போம் நண்பா. அதனால் வந்து கொஞ்சம் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சார் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பதினெட்டாம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் friends. Friends, Kerala lottery K N ஐநூற்றி பதினெட்டு, நார்த் தமிழ் லாட்ரி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு, சி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு தான் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி மிஸ் ஆகாது. கண்டிப்பாக ஆல் போர்டு மூணு ஆறு மூணு ஆறு கண்டிப்பாக வரும். அதனால் நம்ம சொல்ல வரோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு ரெண்டு டிக்கெட் மட்டும் சொல்கிறோம். இப்படியே உங்கள் கணக்கில் வரதா மட்டும் பாருங்கள். மூணு அறுபத்தெட்டு, மூணு அறுபத்தி நாலு, மூணு தொண்ணூத்தெட்டு, மூணு தொண்ணூற்றி நாலு. இதுதான் நம்ம கணக்கு கணக்கு கன்ஃபார்ம் பண்ணி எடுத்திருக்கோம். மூணு அறுபத்தி எட்டு, மூணு அறுபத்தி நாலு, மூணு தொண்ணூற்றி நாலு, மூணு தொண்ணூற்றி எட்டு. ஒருவேளை உங்களுக்கு ஏழு காலம் வந்துச்சுன்னா ஏழு காலத்துச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியது ஒரு நாலே நம்பர் தான். கண்டிப்பாக நம்ம ஒரு வெற்றி வந்துச்சுன்னா இதே மாதிரி நம்ம ரெகுலராக வெற்றி எடுப்போம். இன்றைக்கி வந்து நம்மளால் கொடுக்க முடியல, நம்ம நண்பர்களோட பேரெல்லாம் சொல்ல முடியல, நான் கோச்சிக்காதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக எல்லாத்தோட பேரையும் சொல்கிறேன். நேற்று கொடுத்தவங்க எல்லா பேரையும். இன்றைக்கி கொஞ்சம் நம்மளுக்கு டைம் கிடைக்கல, வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்காண்டி தான் நம்ம சொல்கிறோம். நாளைக்கு கண்டிப்பாக எல்லாத்தோட பேரையும் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.